வணக்கம் and welcome to Shritalks. கதைகளோடு இணைந்திருப்போம். விக்ரமாதித்தன் கதை கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம கேட்க போறது பகுதி நான்கு. போஜராஜன் காட்டிலிருந்து முப்பத்தி ரெண்டு பதுமைகள் அடங்கிய சிம்மாசனத்தை எடுத்தாருன்னு பார்த்தோம். அப்படி எடுத்த அந்த சிம்மாசனத்தை ஒரு நல்ல நேரத்துல நவரத்ன மண்டபத்துல வைக்க சொல்லி எல்லா புண்ணிய நதிகள்ல இருந்தும் கொண்டு வரப்பட்ட நீரினால அபிஷேகம் செஞ்சு அத்தோட அலங்காரமும் செஞ்சு வைக்க உத்தரவு பிறப்பிக்கிறாரு. அதன்படியே செய்யப்படுது. அப்போ வயது முதிர்ந்த அந்தணர்கள் பலர் போஜராஜனை மனதார வாழ்த்துறாங்க. கவிஞர்களோ தங்களுடைய கவித்துவத்தால அரசனை புகழ்ந்து பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் போஜராஜன் நான்கு வர்ணத்தாருக்கும் அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ப பரிசுகள் பல வழங்குறாரு. அதுக்கப்புறம் ஒரு நல்ல முகூர்த்தத்துல போஜராஜன் சிம்மாசனத்தை நோக்கி நடக்கிறாரு. அவர் சிம்மாசனத்துல ஏறும் சமயத்துல அதன் படிகள்ல இருந்த முப்பத்தி ரெண்டு பதுமைகளும் கலகலன்னு கைகொட்டி சிரிக்குது. பதுமைகள் சிரிக்கிறது போஜராஜனுக்கு முதல்ல விசித்திரமா இருந்தாலும் அதுங்க ஏன் சிரிக்குது அப்படின்ற காரணத்தை அறிய விரும்பினாரு. அதனால பதுமைகளை பார்த்து, ஓ பதுமைகளே, நான் சிம்மாசனம் ஏற போகும் சமயத்துல ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. அந்த கணம் முப்பத்தி ரெண்டு படிகள்ல முதல் படிக்கு காவலா இருந்த சுகேசி அப்படின்ற வினோத ரஞ்சித பதுமை மனித குரல்ல பேச ஆரம்பிக்குது. போஜராஜனே, வீரம், மாட்சிமை, தைரியம், உயர்குல பிறப்பு, ஞானம், நற்சிந்தனை, தர்மம் மாதிரியான குணங்களை கொண்டவர் எங்கள் மகாராஜா. அந்த குணங்கள் எல்லாமே உனக்கு இருக்கும் பட்சத்துல இந்த சிம்மாசனத்துல நீ ஏறலாம் அப்படின்னு சொல்லுது. இந்த வார்த்தைகளை கேட்ட போஜராஜன் திடுக்கிட்டு போறாரு. அதுக்கப்புறம் அந்த பதுமை கிட்ட, பதுமையே, நீ சொல்ற எல்லாமே என்கிட்ட இருக்கு. என்ன மாதிரி தான தர்மங்களை செய்பவன் யாருமே இந்த உலகத்துல இல்ல. கேக்குறவங்களுக்கு நான் இல்லைன்னு சொல்லாத படிக்கு தர்மம் பல செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. போஜராஜன் இந்த வார்த்தைகளை சொன்ன அடுத்த நிமிஷம் வினோதரஞ்சித பதுமை மறுபடியும் ஒரு முறை கலகலன்னு பலமா சிரிக்குது. அதுக்கப்புறம் போஜராஜன் கிட்ட, ஏ ராஜனே கேளும், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். அதன்படி நீ சொன்ன இந்த வார்த்தை ஒன்றே போதும், நீ நிச்சயம் எங்கள் மகாராஜன் விக்ரமாதித்தனுக்கு சமமானவன் இல்லை அப்படின்றத காட்ட. மேலும் யார் ஒருத்தர் தான் செஞ்ச எல்லா நன்மைகளையும் சொல்லி காட்டுறானோ அவன் ரொம்பவே இழிவானவன். தன்னுடைய குணங்களையும் மற்றவர்கள் செய்யும் தவறுகளையும் நல்ல குணம் வாய்ந்த ஒருவன் ஒருபோதும் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லுது. பதுமையுடைய இந்த வார்த்தைகளை கேட்ட போஜராஜன் அதிக வியப்போட, நீ உண்மையதான் எடுத்து சொன்ன. தன்னுடைய குணங்களை பத்தி பேசுபவன் முட்டாளன்றி வேறு யாரும் இல்ல. இருந்தாலும் நானும் பல அண்டை நாடுகளை போரில் வென்றவன் என்ற விதத்தில் புலவர்களால போற்றப்படுறேன். அதனால இந்த சிம்மாசனத்துல ஏறலாம் அல்லவா அப்படின்னு கேக்குறாரு.
அதுக்கு வினோத ரஞ்சித பதுமை சொல்லுது, சகலகலா விற்பன்னரும் ஐம்பத்தி ஆறு தேசத்தில் உள்ள அரசர்கள் எல்லாம் பணிந்து கப்பம் கட்டும்படி பாராண்டவர் எங்கள் அரசர். அறிவில் ஒப்பற்ற பட்டி என்னும் பெயர் கொண்ட மந்திரியை கொண்டவர். தேவலோகத்துல தீர்க்க முடியாத வழக்குகளை எல்லாம் கூட தீர்த்து வச்சவர். அதனால பூலோக தேவேந்திரன்னு பெயர் பெற்றவர். அழகில் மன்மதனை வென்றவர். அவர்தான் விக்ரமாதித்த மகாராஜா. அவரை மாதிரி வல்லவர் தான் இந்த வினோத சிம்மாசனத்துல ஏறணும் அப்படின்னு சொல்லுது. தங்க பதுமையே, அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அரசன் இந்த உலகத்தில் வாழ்ந்தாரா? இது உண்மைதானா? அப்படின்னா அவருடைய வரலாற்றை எனக்கு சொல்ல முடியுமா? நான் அவரை விட எந்த வகையில குறைந்தவன் அப்படின்றத தெரிஞ்சுக்க விரும்புறேன் அப்படின்னு போஜராஜன் சொல்றாரு. அப்படின்னா சொல்றேன் கேளுங்க அப்படின்னு சொல்லி வினோத ரஞ்சித பதுமை விக்ரமாதித்தன் கதைய சொல்ல ஆரம்பிக்குது. முன்னொரு காலத்துல வளங்கள் எல்லாமே ஒருங்கே கொண்ட நந்தியாபுரம் அப்படின்ற கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல எல்லா வேதங்களையும் கற்று தேர்ந்த சந்திரவர்ணன் அப்படின்ற நாமம் கொண்ட பிராமணன் வாழ்ந்து வந்தாரு. எவ்வளவு கற்றாலும் அவருடைய கற்கும் ஆர்வம் தீரவே இல்லை. மேலும் பல கலைகள் வித்தைகள் கற்க ஒரு நல்ல குருவை தேடி நாடு காடா அலைஞ்சிட்டு இருந்தாரு. ஒரு நாள் ரொம்பவே களைப்போட ஒரு குளக்கரையை ஒட்டிய அரச மரத்தடியில படுத்திருந்தாரு. அப்போ அந்த மரத்தின் மீது இருந்த ஒரு பிரம்ம ராட்சசன் அவர் முன்னாடி தோன்றி, நான் கேட்கும் கேள்விகளுக்கு நீ சரியா விடை அளிக்கல அப்படின்னா உன்னை மென்னு சாப்பிட்டுருவேன் அப்படின்னு பயமுறுத்துது. சந்திரவர்ணன் எல்லா கலைகளிலும் தேர்ந்தவர். அவர் படிக்காத நூல்களே இல்ல, அந்த அளவுக்கு மகா பண்டிதன். அப்படிப்பட்ட ஞானி பிரம்ம ராட்சசன் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் ரொம்பவே எளிதா சரியான பதில சொல்லிடுறாரு. அதனால அந்த ராட்சசன் ரொம்பவே திருப்தி அடைகிறாரு. அதுக்கப்புறம் சந்திரவர்ணன் கிட்ட தன்னுடைய கதைய சொல்ல ஆரம்பிக்கிறாரு அந்த பிரம்ம ராட்சசன். சந்திரவர்ணா, நானும் முந்தைய ஜென்மத்துல உன்ன மாதிரி பிராமண குலத்துல பிறந்தவன். எண்ணற்ற நூல்களையும் வித்தைகளையும் கற்று குருவுடைய ஸ்தானத்தை அடைஞ்சேன். ஆனா என்னுடைய சீடர்களுக்கு முழு வித்தையையும் கற்றுக் கொடுக்காம அதுக்கு உரிய தட்சணையை மட்டும் வாங்கிக்கிட்டேன். அதுதான் அந்த ஜென்மத்துல நான் செஞ்ச மிகப்பெரிய பாவம். அதன் காரணமாகத்தான் நான் இறந்த பிறகு யமராஜனால சபிக்கப்பட்டு ராட்சச நிலையை அடைஞ்சேன். அந்த கணம் யமராஜன் கிட்ட நான் செஞ்ச பாவத்துக்கு பிராச்சித்தம் வேண்டினேன். அவர் என்கிட்ட, எப்போ நீ கற்ற எல்லா வித்தைகளையும் ஒரு நல்ல சீடனுக்கு முழுவதுமா கற்றுத்தரையோ அப்பவே நீ சாப விமோச்சனம் பெற்று விடுவாய் அப்படின்னு சொன்னாரு. அதன்படி நான் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் இந்த மரத்தின் மீது தங்கியபடியே ஆத்ம சாந்தி பெறாம ஒரு நல்ல சீடனை தேடி உலாவி வரேன் அப்படின்னு சொல்றாரு.
பிரம்மராட்சசனுடைய வரலாற்றை கேட்ட சந்திரவர்ணன் தானும் ஒரு நல்ல குருவை தேடி அலையறதா சொல்றாரு. அதை கேட்டு மகிழ்ந்தாரு ராட்சசன். அத்தோட சந்திரவர்ணனுக்கு எல்லா வித்தைகளையும் கற்றுக் கொடுக்க ஒப்புக்கொண்டாரு அந்த பிரம்மராட்சசன். ஆனா அதுக்கு ஒரு நிபந்தனை விதிச்சாரு. அந்த நிபந்தனையின்படி சந்திரவர்ணன் ஆறு மாதங்களுக்கு உணவே உண்ணாமலும் உறங்காமலும் இருக்கணும். சந்திரவர்ணனும் ராட்சசன் நிபந்தனைய ஏத்துக்கிட்டாரு. இருந்தாலும் அவர் மீது கருணை கொண்ட பிரம்ம ராட்சசன் பசி, தாகம், தூக்கம் வராம இருக்க ஒரு மந்திரத்தை சந்திரவர்ணனுக்கு சொல்லி கொடுக்கிறாரு. அத்தோட ஒரு நல்ல முகூர்த்த நாள்ல வித்தைகள் எல்லாத்தையும் சந்திரவர்ணனுக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. சந்திரவர்ணன் எல்லா வித்தைகளையும் பயபக்தியோட கத்துக்கிட்டாரு. அதன் குறிப்புகள் எல்லாத்தையும் எண்ணற்ற அரசு இலைகள்ல எழுதி வைக்கிறாரு. இப்படியே ஆறு மாதங்கள் கடந்து ஓடுது. ஒரு கட்டத்துல தன்னுடைய ஆயுள் முழுவதும் கற்ற எல்லா விஷயங்களையும் சந்திரவர்ணன் ஆறு மாதங்கள்ல கற்றுக்கொண்டதை நினைச்சு பிரம்மராட்சசன் பூரிப்பு அடைகிறாரு. அத்தோட சந்திரவர்ணன் கிட்ட, சந்திரவர்ணா, என்னுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு எல்லா வித்தைகளையும் கத்துக்கிட்ட, அது எல்லாமே உனக்கும் உன்னுடைய சன்னதிக்கும் துணை அளிக்க கூடும். இனி நீ ஊருக்கு போய் விரும்பிய பெண்ணை திருமணம் செஞ்சு இல்லற வாழ்க்கையில நல்லபடியா வாழு அப்படின்னு சொல்லிட்டு மோட்சம் அடைகிறாரு. சந்திரவர்ணனும் குருவை வணங்கிட்டு வித்தைகள் எழுதப்பட்ட அரசு இலைகள் எல்லாத்தையும் பத்திரமா எடுத்துக்கிட்டு ஊர் திரும்புற வழியில ரொம்பவே களைப்பின் காரணமா கன்னியாபுரி அப்படின்ற ஊருல கடை தெருவுல ஒரு வீட்டு திண்ணையில அமர்ந்திருக்காரு. அப்படி அமர்ந்தவரு ஒரு கட்டத்துல மயங்கி படுத்தே விட்டாரு. இப்படியாக அன்றைய இரவு பொழுதும் கழிஞ்சிருச்சு. அதிகாலை விடிஞ்சதும் அந்த வீட்டுக்காரியான தாசி அலங்காரவள்ளி கதவை திறந்து வெளியே பாக்குறாங்க. மயங்கிய நிலையில அவங்களுடைய வீட்டு வாசல்ல ஒரு பிராமணன் படுத்திருப்பதை பார்த்து திடுக்கிடுறாங்க. தூக்கம் இல்லாம ஆறு மாதங்களை போக்கியதால அவரை தூக்கத்துல இருந்து தாசியால எவ்வளவு முயற்சி செஞ்சும் எழுப்பவே முடியல. கடைசியில ஒரு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு வந்து சந்திரவர்ணனுக்கு வைத்தியம் செய்யறாங்க. அந்த வைத்தியம் பல வாரங்கள் தொடருது. சந்திரவர்ணனால உணவு கூட சாப்பிட முடியல. அதனால சாப்பாட்டை சாராக்கி அந்த சாரத்தான் அவர் மீது பூசுறாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமா சந்திரவர்மன் தன்னுடைய பழைய நிலையை அடைஞ்சு ஒரு நாள் முழுவதுமா குணமடைகிறாரு. தாசியோ அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள சந்திரவர்ணன் மீது காதல் கொள்றாங்க. ஆனா அவரோ அதை அறியாதவனா இருக்கிறாரு. இப்படியே நாட்கள் மெல்ல நகர்ந்துச்சு. ஒரு நாள் சந்திரவர்ணன் தாசியுடைய மனநிலையை அறியாம தான் ஊருக்கு கிளம்புறதா சொல்றாரு. அந்த தாசியோ அவரை தடுத்து நிறுத்துறாங்க. காரணம் புரியாம விவரத்தை கேட்கிறாரு சந்திரவர்ணன். தாசி தன்னுடைய மன விருப்பத்தை அவர்கிட்ட சொல்றாங்க. அவர்கிட்ட தன்னை திருமணம் செஞ்சுக்குமாறு நச்சரிக்கிறாங்க, அழுகுறாங்க, கதறாங்க.
ஆனா சந்திரவர்ணனும் தான் ஒரு பிராமணன் அப்படின்ற அந்த ஒரே காரணத்தை மட்டும் திரும்ப திரும்ப சொல்லி தாசிய மணம் செஞ்சு கொள்ள முடியாது அப்படின்னு ஒரேடியா மறுத்துறாரு. இப்படியாக அந்த தாசிக்கும் சந்திரவர்ணனுக்கும் இடையே ஏற்பட்ட இந்த வாதம் பெரும் விவாதமா மாறி அதுக்கப்புறம் ஒரு வழக்காவே பரிணாமம் பெற்று அந்த நாட்டு அரசவைக்கு போகுது. அந்த நாட்டு அரசன் சுந்தரவர்மன் அவங்க ரெண்டு பேரையுமே அழைச்சு விசாரிக்கிறாரு. ஒரு கட்டத்துல ரெண்டு பேரு வாதத்திலையுமே ஒரு நியாயம் இருந்ததால இந்த பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு சொல்லி தன்னுடைய அரச குருவை பார்த்து கேட்கிறாரு. ரொம்ப நேரம் யோசிச்ச அரச குரு அரசன் கிட்ட, பிராமண குலத்துல பிறந்தவங்க வேறு வகுப்புல பிறந்த பெண்ணை மணக்கணும் அப்படின்னா நான்கு வகுப்பிலும் உள்ள பெண்களை ஒரு சுய வேலையில மணம் புரியணும், அதத்தான் தர்ம சாஸ்திரங்களும் சொல்லுது அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட அந்த அரசன் தெளிவடைஞ்சு ஒரு முடிவுக்கு வராரு. அவர் எடுத்த முடிவுக்கு சந்திரவர்ணனும் முழு மனதோட சம்மதம் தெரிவிக்கிறாரு. அந்த முடிவின்படி அரச குருவினுடைய பெண், அரசனுடைய பெண், கருவூல அலுவலர் சோமநாதன் செட்டியினுடைய பெண், தாசி பெண்ணான அலங்கார வள்ளின்னு நான்கு பெண்களையும் திருமணம் செஞ்சு கொள்றாரு சந்திரவர்ணன். இப்படி நாலு பேரையும் மணம் முடித்த ஓராண்டில் சந்திரவர்ணன் மனைவியார்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு ஆண் பிள்ளைகளை பெற்றெடுக்கிறாங்க. அதன்படி முதல் மனைவியான அரச குருவின் மகள் கல்யாணிக்கு பிறந்த குழந்தைக்கு வல்லவரிஷி அப்படின்னு பெயர் சூட்டுறாங்க. அடுத்தது இரண்டாவது மனைவியான அரசகுமாரி சித்திரரேகையின் குழந்தைக்கு விக்ரமாதித்தன் அப்படின்னு பெயர் சூட்டுறாங்க. மூன்றாவது மனைவியான செட்டி மகள் கோமலாங்கிக்கு பிறந்த குழந்தைக்கு பட்டின்னு பெயர் சூட்டுறாங்க. அத்தோட நான்காவது மனைவி அலங்காரவள்ளியின் குழந்தைக்கு பத்திரிகிரி அப்படின்னு பெயர் சூட்டுறாங்க. இந்த சூழ்நிலையில கன்னியாபுரியுடைய அரசன் சுந்தரவர்மன் வயதான காரணத்தால தன்னுடைய மருமகன் சந்திரவர்ணனுக்கு ஆட்சி பொறுப்பை கொடுத்துட்டு கொஞ்ச காலத்திலேயே காலமாகிறாரு. சந்திரவர்ணன் ஆட்சி பொறுப்பை நல்லா கவனிச்சுட்டு வராரு. அவருடைய குமாரர்கள் நால்வருமே இளமை பருவத்தை அடையிறாங்க. ஒரு கட்டத்துல சந்திரவர்ணனும் முதுமைய அடையிறாரு. தன்னுடைய நான்கு புத்திரர்களையும் அழைக்கிறாரு. அவங்க கிட்ட, எனக்கு வயசாகிருச்சு, இனிமேலும் என்னால ஆட்சி பொறுப்பை கவனிக்க முடியாது, அதனால இனி ராஜ்ய நிர்வாகத்துல நீங்க நால்வருமே கவனம் செலுத்துங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், பத்திரகிரியின் தாயாரின் காரணமாகத்தான் உங்க மூவரின் தாயார்களையும் நான் மணந்துகிட்டேன். அதனால ஆட்சி பொறுப்பை பத்திரகிரியிடம் ஒப்படைப்பதுதான் சரி, அதுக்கு நீங்க எல்லோருமே ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. சந்திரவர்ணனுடைய நான்கு புதல்வர்களும் தர்மத்தை அறிஞ்சவங்க. அதனால அவங்க தந்தையின் சொல்லுக்கு மறு சொல் சொல்லல.
ஒரு குறிப்பிட்ட முகூர்த்த நாளுல பத்திரகிரிக்கு முடிசூட்டு விழா நடைபெறுது. அதுல எல்லா நாட்டு அரசர்களும் கலந்துகிட்டு அந்த புதிய அரசனை வாழ்த்துறாங்க. பத்திரகிரி அழகுல சிறந்தவன். அவனை காணும் பெண்கள் எல்லாம் அவன் அழகுல மயங்கிருவாங்க. இதனால அவன் முன்னூற்றி அறுபது மனைவிகளை மணந்துகிட்டான். இருந்தாலும் அவங்கள முதல் மனைவியான மோகனாங்கி மீதுதான் பத்திரகிரிக்கு ஆசையும் விருப்பமும் அதிகம் இருந்தது. பத்திரகிரியுடைய ஆட்சி நீதி தவறாத ஆட்சியா இருந்தது. அதனால வானம் மும்மாறி மழை பொழிந்தது, பூமி செழித்தது. இந்த நிலையில தான் ஒரு சமயம் சாந்த யோகின்ற மாமுனிவர் தனக்கு தவத்தின் மூலம் கிடைத்த ஞான கனிய பத்திரகிரி கிட்ட கொண்டு வந்து கொடுக்கிறாரு. அந்த ஞான கனிய சாப்பிட்டா சாகும் வரையில முதுமை வராது. அப்படிப்பட்ட அந்த கனியின் சிறப்பு அறிந்த பத்திரகிரி அதை தான் சாப்பிடுறதை விட தன்னுடைய அன்பு மனைவி மோகனாங்கிக்கு கொடுக்கறதே சிறந்தது அப்படின்னு முடிவுக்கு வந்து அவங்க கிட்டேயே கனிய கொடுக்கறாங்க. மோகனாங்கியோ தன்னோட ரகசிய தொடர்புல வச்சிருந்த குதிரைக்காரனுக்கு அந்த கனிய கொடுத்துட்றாங்க. அவனும் அந்த அற்புத கனிய அவனுக்கு பிரியமான கூலிக்காரிக்கு கொடுத்துட்றான். அந்த கூலிக்கார பெண்ணும் அதீத இறைபக்தி கொண்டவங்க. அதனால அந்த கனிய அவங்க முனிவர் சாந்த யோகி கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. இப்படியாக அந்த கனி மறுபடியும் சாந்த யோகி கிட்டேயே திரும்ப வருது. அதை பார்த்த அந்த யோகி திடுக்கிட்டு அரசன்கிட்டயே மறுபடியும் அந்த கனியை கொண்டு வந்து கொடுக்கிறாரு. நடந்த விவரத்தையெல்லாம் அரசன் பத்திரகிரி விசாரிச்சு தெரிஞ்சுக்கிறாரு. அந்த வழக்கோட இறுதியில ராணி நடத்தை தவறியவள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட பத்திரகிரி தன்னுடைய வாழ்க்கையையே வெறுக்கிறாரு. அத்தோட உலக பற்றையும் துறக்கிறாரு. அதன் விளைவா துறவரம் பூன்றாரு. அவர் துறவியா காட்டுக்கு போறதுக்கு முன்னாடி சகோதரர்களை அழைச்சு அவங்களுடைய சம்மதத்தோட விக்ரமாதித்தனுக்கு முடி சூட்டிட்டு பட்டி அவருக்கு அமைச்சரா நியமிக்கிறாரு. ஆட்சி பொறுப்பை ஏற்ற விக்ரமாதித்தனுக்கு சிறிய பகுதியான கன்னியாபுரிய ஆள்றதுல விருப்பம் இல்ல. அதனால புகழோ பெருமையோ வராது அப்படின்றத உணர்ந்துக்கிறாரு. அத்தோட தன்னுடைய ராஜ்யத்தை விஸ்தரிக்க நல்ல சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாரு. இப்படி இருக்க ஒரு நாள் தன்னுடைய புகழ உலகம் அழியும் வரையில பறைசாற்ற புதிய நகரம் ஒன்றை ஸ்தாபிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு விக்ரமாதித்தன். அத்தோட புதிய நகரம் அமைக்க பொருத்தமான இடம் தேடி கண்டுபிடிக்குமாறு பட்டிக்கு உத்தரவிடுறாரு. அண்ணனுடைய ஆணையை ஏற்று புதிய நகரம் அமைக்க இடம் தேடி புறப்படுறாரு பட்டி. காடு நாடா பல இடங்கள் அலையிறாரு. எங்க எங்கேயோ அலைஞ்சும் பொருத்தமான இடம் பட்டிக்கு கிடைக்கல. கடைசியில குணவதி அப்படின்ற ஆற்றின் கரைய அடையிறாரு. அதுல நீராடி ஒரு முனிவருடைய வழிகாட்டுதலின்படி வனசகிரி மலை சாரல்ல ஒரு மேட்டுப்பாங்கான இடத்துல அமைஞ்சிருந்த நகர அடையிறாரு. அங்க பழமையான ஒரு காளி கோவில் இருந்தது. அதன் பக்கத்துல ஒரு குளம் சூரிய கதிர்களை உள்வாங்கி பிரகாசித்தபடி ஒளி வீசுச்சு.
பட்டி பயபக்தியோட குளத்துல நீராடிட்டு காளி கோவிலுக்கு போறாரு. அங்க ஒரு குத்துக்கல்லுல ஒரு வாசகம் எழுதப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, குளக்கரையில கட்டப்பட்டிருக்கிற ஏழு உரிகளையும் ஒரே வெட்டுல வெட்டி அப்படியே குளத்தின் மையத்துல உள்ள வேல் முனையில தலைகீழா பாய்ப்பவர்களுக்கு காளி தேவி நேர்ல தோன்றி எப்போ வேணாலும் அவங்க நினைக்கும் போதெல்லாம் வேண்டிய வரத்தை உடனுக்குடன் அளிப்பாங்க. இது காளி தேவியோட வாக்கு அப்படின்னு எழுதியிருக்கு. இத படிச்சு முடிச்ச பட்டி ஆச்சரியத்தோட அண்ணன் விக்ரமாதித்தன் கிட்ட போறாரு. குத்துக்கல்லின் மீது எழுதப்பட்டிருந்த வாசகத்தை அப்படியே அண்ணன் கிட்ட எடுத்து சொல்றாரு. இப்படியாக தம்பி பட்டியின் மூலம் விஷயத்தை அறிஞ்ச விக்ரமாதித்தன் பட்டி பின்தொடர காளி கோவிலுக்கு போறாரு. குளத்துல நீராடுறாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய ஒப்பற்ற வாளை உருவி அங்க கட்டப்பட்டிருந்த ஏழு உரிகளையும் ஒரே வெட்டுல வீழ்த்துறாரு. அதுக்கப்புறம் வேல் முனைய நோக்கி தலைகீழா பாய தயாராகிறாரு. அப்படி விக்ரமாதித்தன் பாய போகும் சமயம் காளி தேவி அவருக்கு முன்னால தோன்றி அவரை தடுத்து நிறுத்துறாங்க. காளிய நேர்ல பார்த்த விக்ரமாதித்தன் சந்தோஷம் அடைகிறாரு. அந்த ஜெகன் மாதாவை வணங்குறாரு. மறுபுறம் காளி தேவி விக்ரமாதித்தனின் அரசாங்க கருவூலத்தை பொன்னும் பொருளும் கொண்டு நிரப்புறாங்க. அத்தோட விக்ரமாதித்தனுக்கும் பட்டிக்கும் வேண்டிய வரங்கள் எல்லாத்தையுமே கொடுக்கறாங்க. இப்படியாக காளி தேவியின் பரிபூரண அருளால் கிடைத்த ஏராளமான செல்வங்களை வைத்து உஜ்ஜயினி மகாகாளிபுரம் அப்படின்ற ஒரு புது நகரத்தை நிர்மாணித்து ஐம்பத்தி ஆறு தேசத்தின் அரசர்களையெல்லாம் வென்று கப்பம் கட்டும்படி சிறப்பாக ஆட்சி செலுத்தியவர் எங்கள் விக்ரமாதித்த மகாராஜா அப்படின்னு சொல்லி வினோத ரஞ்சித பதுமை சொல்லி முடிக்குது. அதோட அந்த பதுமை நிறுத்தல. இதுவரைக்கும் நான் சொன்னது எல்லாமே விக்ரமாதித்த மகாராஜாவின் வீரத்திற்கு ஒரு சிறிய சான்றுதான். விக்ரமாதித்த மன்னனுடைய விவேகத்துக்கு சான்றா ஒரு சம்பவத்தை சொல்றேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு சம்பவத்தை சொல்ல தொடங்குது. முன்னாடி ஒரு சமயம் இந்திர சபையில ரம்பைக்கும் ஊர்வசிக்கும் நடன போட்டி நடக்குது. ரெண்டு பேருமே நடன கலையில சிறந்து விளங்கியதால ரெண்டு பேர்ல யார் சிறந்தவங்க அப்படின்றத இந்திரனால சொல்ல முடியல. இதனால தேவலோகமே குழப்பத்துல ஆழ்ந்தது. இந்திரன் என்ன செய்யறதுன்னு தெரியாம குழப்பத்துல இருக்கிறாரு. இந்திரன் கவலையை உணர்ந்த நாரதர் அந்த இடத்துக்கு விரைந்து போறாரு. அதுக்கப்புறம் தேவேந்திரன் கிட்ட, தேவேந்திரா நீ கவலைப்படாத, இந்த ரெண்டு பேர்ல யார் சிறந்தவங்க அப்படின்றத சொல்ல ஒருத்தரால மட்டும்தான் முடியும். அந்த ஒருத்தர் தான் பூலோகத்துல தர்மம் தவறாம ஆட்சி புரிஞ்சிட்டு வரும் விக்ரமாதித்தன். ஆகையால நீ அவரை அழைச்சிட்டு வந்து இந்த போட்டிக்கு நடுவரா தலைமை தாங்கவை, நல்ல தீர்ப்ப அவரே வழங்குவாரு அப்படின்னு சொல்றாரு.
நாரதர் சொன்ன வார்த்தைகளை கேட்ட இந்திரன் விக்ரமாதித்தனை சகல மரியாதைகளோட அழைச்சிட்டு வர தன்னுடைய ரதத்தை சாரதியோட பூலோகத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. தேவலோகத்துல நடந்த விவகாரத்தை பத்தி கேள்விப்பட்ட விக்ரமாதித்தனும் காளி தேவிய வணங்கி இந்திரனுக்கு உதவ இந்திரலோகத்துக்கு கிளம்பி போறாரு. அங்க அவரை எண்ணற்ற தேவர்கள் வணங்கி வரவேற்றாங்க. முறைப்படி விக்ரமாதித்தனுக்கு உபசரிப்பும் நடந்தது. அடுத்த நாள் காலை ரம்பை மற்றும் ஊர்வசியின் நாட்டிய போட்டி துவங்கும் சில நிமிடங்களுக்கு முன்னால விக்ரமாதித்தன் இந்திரனோட பூந்தோட்டத்துக்கு போய் மலர்களை பறிக்கிறாரு. ரெண்டு மலர் சண்டுகளை தயாரிக்கிறாரு. அதுக்கப்புறம் பூலோகத்திலிருந்து ரகசியமா தான் எடுத்துட்டு வந்திருந்த ரெண்டு தேள்களையும் பத்திரமா எடுத்து அந்த ரெண்டு மலர் சண்டுகளிலும் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொன்றா யாருக்கும் தெரியாம மறைச்சு வைக்கிறாரு. நாட்டியம் துவங்க போகும் நேரம் இந்திர சபையில அந்த அற்புத நாட்டியத்தை கண்டு ரசிக்க முப்பது முக்கோடி தேவர்களும் கூடியிருந்தாங்க. ஊர்வசியும் ரம்பையும் ஆடுறதுக்கு தயாரானாங்க. அப்போ விக்ரமாதித்தன் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஆளுக்கு ஒரு மலர் சண்டுகளை கொடுக்கிறாரு. அதை வச்சுக்கிட்டு ஆடணும் அப்படின்றதுதான் போட்டியின் விதி. ரம்பையும் ஊர்வசியும் அற்புதமா ஆடத் தொடங்குறாங்க. ரெண்டு பேரும் வெகு நேரம் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. யார் வெற்றி பெறுவாங்க, யார் தோல்வி அடைவாங்க அப்படின்றத சொல்ல முடியாத சூழ்நிலை உருவானது. ஒரு கட்டத்துல கோபம் கொண்ட ரம்பை தன்னுடைய கையில இருந்த மலர்ச்சண்டை அழுத்தி பிடிக்கிறாங்க. அப்போ மலர் சண்டுக்குள்ள இருந்த தேள் அவங்கள கொட்டுது. அதன் காரணமாக ஏற்பட்ட வலிய அவங்க வெளியில காட்டிக்கல. இருந்தாலும் இந்த இடைப்பட்ட நேரத்துல அவங்களுடைய நாட்டியம் தப்பி போகுது. இதனை விக்ரமாதித்தன் கவனிக்கிறாரு. அவர் கூட சேர்ந்து சில தேவர்களும் இத கவனிக்கிறாங்க. ஆனா இந்திரன் அந்த இரு மாதர்களின் அழகிய நாட்டியத்துல மூழ்கி போயிருந்தாரு. மறுபுறம் ஊர்வசியோ ரொம்பவே மென்மையா மலர்ச்சண்டை பிடித்து நடனம் ஆடுறாங்க. அதனால அவங்கள தேள் கொட்டல, அதனால அவங்களுடைய ஆட்டமும் தப்பல. கடைசியில ஊர்வசியும் ரம்பையும் ஆட்டத்தை ஆடி முடிக்கிறாங்க. இப்போ தீர்ப்பு சொல்லும் நேரம் வருது. முன்னாடி இருவருடைய நடனத்தையும் உற்று கவனிச்சுக்கிட்டு இருந்த விக்ரமாதித்தன் ஊர்வசி தான் நடனத்துல சிறந்தவங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிக்கிறாரு. நீங்க எப்படி இதை தீர்மானிச்சீங்க அப்படின்னு விக்ரமாதித்தனை பார்த்து இந்திரன் கேக்குறாரு. உடனே விக்ரமாதித்தன் நடன மாதர்கள் இருவரையும் அழைச்சு அவங்ககிட்ட முன்பு தான் கொடுத்த மலர்ச்சண்டை திருப்பி தருமாறு கேட்கிறாரு. தேள் கொட்டிய வழியில ரம்பை மலர்ச்சண்டை கசக்கி இருந்தாங்க. அதனால அதுல இருந்த தேள் ரம்பைய கொட்டிய மாத்திரத்துல அவங்களால நசுக்கி கொல்லப்பட்டிருந்தது. மறுபுறம் ஊர்வசி மலர்ச்சண்டை விக்ரமாதித்தன் கிட்ட அப்படியே கொடுத்தாங்க. அத வாங்கிக்கிட்ட விக்ரமாதித்தன் தேவேந்திரன் கிட்ட, தேவேந்திரா, மலர்ச்செண்டுகள் ரெண்டு தயாரித்து ரெண்டு தேள்களை அதில் மறைத்து வைத்து இருவரிடமும் கொடுத்தேன். ரம்பை மலர்ச்செண்டை இருக்க பிடிச்சாங்க. அதனால அதுல இருந்த தேள் அவங்கள கொட்டுச்சு. அப்போ ஏற்பட்ட வலியால மேலும் அந்த மலர்ச்செண்டை இறுக்கி பிடிக்க தேள் உள்ளேயே அவங்க கையால நசுக்கி இறந்துருச்சு. இந்த இடைப்பட்ட காலத்துல தாளம் தப்பி ஆடினாங்க. ஆனா ஊர்வசியோ பொறுமை இழக்காம கடைசி வரையில மலர்ச்செண்டை மென்மையா பிடிச்சு நடனம் ஆடினாங்க. அதனால தேள் அவங்கள கொட்டல. தாளம் தப்பாமல் மிக நேர்த்தியாக நாட்டியத்தை ஆடி முடிச்சாங்க. அத்தோட மலர்ச்செண்டையும் கசக்காம நான் கொடுத்தபடியே பத்திரமா திருப்பி கொடுத்தாங்க. இதுவே நான் வைத்த சோதனை அப்படின்னு விக்ரமாதித்தன் சொல்றாரு. சபையோரும் இந்திரனும் விக்ரமாதித்தன் புத்தி சாதுரியத்தை கண்டு வியந்து பாராட்டினாங்க. இந்திரலோகத்துக்கு வந்து ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கிய காரணத்தால இந்திரன் விக்ரமாதித்தனுக்கு முப்பத்தி ரெண்டு பதுமைகள் கொண்ட ரத்தினங்கள் பல பதித்த ஒரு தங்க சிம்மாசனத்தை பரிசா கொடுக்கிறாரு. அத்தோட அதில் அமர்ந்து ஆயிரம் ஆண்டுகள் வரை நீதி தவறாமல் ஆட்சி செய்யும் வரத்தையும் கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் சகல மரியாதைகளோட எங்கள் விக்ரமாதித்த அரசனை உஜ்ஜினி மகாகாளிபுரத்துக்கு அனுப்பி வச்சாங்க. அப்படிப்பட்ட வீர தீர செயல் புரிந்த எங்கள் அரசர் விக்ரமாதித்தன் அமர்ந்த சிம்மாசனத்தில் நீ உட்கார அவருக்கு இருந்த தகுதி உனக்கும் இருக்குமானால் மேலே படியேறி செல்லலாம்னு வினோதரஞ்சித பதுமை சொல்லி முடிக்குது. ஆம், என்னிடமும் அந்த தகுதி உண்டு அப்படின்னு சொன்னபடியே ரெண்டாவது படியில காலெடுத்து வைக்கிறாரு போஜராஜன். அத பார்த்து ரெண்டாவது பதுமையான மதனாபிஷேக வள்ளி பதுமை சிரிக்குது. கோபம் கொண்ட போஜராஜன், இப்போ நீ ஏன் சிரிக்கிற அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு மதனாபிஷேக வள்ளி பதுமை சொல்லுது, எங்கள் அரசர் விக்ரமாதித்தனின் தீரச் செயலை சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாம், அதுக்கு வார்த்தைகளே இல்ல. அவர் ஒரு வேதாளத்தையே பிடிச்சு தன்னுடைய அன்பினால அடிமையாக்கியவர், தெரியுமா உனக்கு அப்படின்னு கேக்குது. அது என்ன கதை அப்படின்னு கேக்குறாரு போஜராஜன். அந்த கதையையும் சொல்றேன் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு மதனாபிஷேக வள்ளிப்பதுமை விக்ரமாதித்தன் வேதாளத்தை பிடிச்ச கதைய சொல்ல ஆரம்பிக்குது. அது என்ன கதை, விக்ரமாதித்தன் வேதாளத்தை எப்படி பிடிச்சாரு அப்படின்ற கதைய வரப்போற வீடியோல கேட்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.